கடலின் அழைப்பு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கடல் முழுவதும் ஒரு பெயர் நடுங்கச் செய்தது: மாயன். அவன் கொள்ளையடிக்காத கப்பல் எதுவும் இல்லை. அவன் குரல் கேட்டாலே புயலே திசை மாறும். கடலில் அவன் நிழல் தெரிந்தால் மாலுமிகளின் இதயம் உறைந்து போய்விடும். மாயன், அவன் ஒரு பெயர் மட்டும் இல்லை, கடலின் சாபம். ஒரு நாள் அவன் உலகின் எல்லா கடல்களிலிருந்தும் கொள்ளையடித்த அனைத்து பொக்கிஷங்களையும் ஒன்றாகச் சேர்த்தான். தங்கம், வெள்ளி, மணல், கல் அனைத்தையும் இணைத்து அவன் கடலுக்கே ஒரு இதயம் கொடுத்தான். அந்த பொக்கிஷத்தை ஒரு மறைந்த தீவில் புதைத்தான். அதுதான் மாயன் தீவு. அந்த தீவு எந்த வரைபடத்திலும் இல்லை. அதை யாரும் கண்டுபிடிக்க முடியாதபடி அவன் அந்த தீவுக்குச் செல்லும் வரைபடத்தை ஆறு துண்டுகளாக பிரித்து கடலின் ஆறு மூலைகளிலும் மறைத்தான். அந்த வரைபடத்தை தேடி சென்ற பல கொள்ளையர்கள் மீண்டும் திரும்பியே வரவில்லை. கடலின் காற்றில் இன்று வரை ஒரு கிசுகிசுப்பு ஒலிக்கிறது. அந்த வரைபடம் ஒரு வழிகாட்டி அல்ல, ஒரு சாபம். இப்போது அந்த மறைந்த புதையலை அடைய கடலின் கொடூரமான ஆறு கொள்ளையர்கள் புரளும் அலைகளை நோக்கி புறப்பட்டுள்ளனர். இது அவர்களின் கதை. இது கடல் பற்றிய கதை அல்ல, கடலின் இரகசியத்தை உடைக்கும் ஆறு நிழல்கள் பற்றிய கதை. அவர்கள் ஆறு பேர், ஒவ்வொருவரும் மர்மத்தில் மூழ்கியவர்கள், கடல் போலவே ஆழமும் புரியாதவர்களும். ஒன்று அறம், திசைக்காட்டி நட்சத்திரங்களே அவனை வழிகாட்டும். திசையை ஒருபோதும் தவறாதவன். அவன் கண்களில் பார்த்தால் கடலே திசை காட்டும் போல இருக்கும். இரண்டு லீரா, அலைகளின் செவி அவளுக்கு கடல் பேசும். அலைகளின் சத்தத்தில் அவள் கேட்கிறாள் புயல் வரும் நேரம், மறைந்த தீவின் இரகசியம். மூன்று ராணா, இரும்புக்கரம், ஒரு புயலில் உயிர் தப்பியவன். அந்த நாளிலிருந்து அவன் கைகள் இரும்பைப் போல வலிமை பெற்றது. போரில் அவன் கையை யாரும் நிறுத்த முடியாது. நான்கு நயோமி, கடல் உயிர்களின் குரல். அவளின் குரல் கேட்டாலே கடல் உயிர்கள் அவளுக்காக எழும். சுறா, திமிங்கிலம், மிதவை அவளின் கட்டளைக்கு பணிவார்கள். ஐந்து கேல், கப்பல் கலைஞன். அவன் கட்டும் கப்பல் புயலை பிளக்கும். ஒவ்வொரு மரத்துண்டும் அவன் கையில் உயிர் பெறும். அவன் கயிற்றை இறுக்கும் ஒலி கூட கடலின் இதயத்தை அசைக்கும். ஆறு எலியாஸ், முன் உணர்வின் கண். அவன் பார்வை ஆபத்தை முன்கூட்டியே காணும். புயல் எழுவதற்கு முன்பே அவன் மனதில் அதன் நிழல் தெரியும். அவர்களுக்கு ஒருவரை ஒருவர் தெரியாது, ஆனால் அனைவருக்கும் ஒரே நோக்கம், மாயன் தீவை அடையுதல். அந்த தீவின் வரைபடத்தின் ஆறு துண்டுகள் கடலின் ஆழத்தில் எங்கோ மறைந்து கிடக்கின்றன. அவற்றை தேடி அவர்கள் புறப்பட்டுள்ளனர். கடல் காற்றில் மீண்டும் ஒலிக்கிறது ஒரு பழைய சொல்: மாயனின் பொக்கிஷம். அதை பெற்றவன் கடலையே ஆள்வான். ஆனால் அவர்கள் அறியாத ஒன்று, அந்த வரைபடம் பொக்கிஷத்தை நோக்கி அல்ல, அவர்களின் விதியை நோக்கிச் செல்கிறது. இது கருங்கடல் வரலாறு, மாயனின் பொக்கிஷம். இது ஒரு ஆரம்பம் மட்டும். மாயன் தீவின் கதையோ இன்னும் தொடங்கவில்லை. நன்றி நண்பர்களே. இந்த கதையை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் வரைபடத்தின் மாயம், முதலாவது வரைபடத் துண்டின் மர்மம் வெளிப்படும்.